வணக்கம் செஃப் ராஜா. செட்டிநாடு சிக்கன் தம்பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஆயிலு, பட்டை, லவங்கம், கரம் மசாலா, ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. சோம்பு போட்டுருவோம், நெய் போட்டுருவோம், வெங்காயம், க்ரீன் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ரெடி வச்சுருக்க செட்டிநாடு மசாலா பவுட்ரு, சால்ட்டு, தயிர், மசாலா ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் போட வேண்டியதான். ஆனால் மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருந்தோம். தண்ணி வடிகட்டி போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி, ஒரு ஒன்றரை லிட்ரு, தேவையான சால்ட்டு. இப்போ ரைஸ் நம்ம பாயில் பண்ணி போகிறோம். ரைஸ் வந்துக்கிட்டு இருக்கு. தம்முக்கு இப்போ தவா போட்டாச்சு. அதுக்கு மேலே அண்டி தூக்கி வச்சாச்சு. இப்போ ரைஸ் போடுறோம். பாயில் ஆயிடுச்சு. இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் பாயில் ஆயிடுச்சு. இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். மசாலா ஏறணும். துடுப்பி போட்டுக்கிட்ட கூட ரைஸ் உடைங்க. அதனால துடுப்பி திருப்பி போட்டுக்கணும். அப்படியே மட்டப்படுத்திடணும். அது மேலே கரம் மசாலா பவுடர் லைட், நெய், இப்போ சில்வர் பேப்பர் போட்டு தம் போடுறோம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சு இறக்குனா பிரியாணி ரெடி.
இந்த சில்வர் பேப்பரை ஒட்டிட்டு நல்லா சுள்ள சைடு ஃபுல்லாக மடக்கிவிட்டு மேலே லைட்டாக தண்ணி தெளித்து தொடச்சி விட்ரு. அப்புறம் பேப்பரெல்லாம் ஒட்டிக்கும். அப்புறம் தண்ணி பூரா வெளில தள்ளிடும். தம் ஆகிட்டுருக்கு. எடுத்து ரெடி. சிக்கன் செட்டிநாடு பிரியாணி. வாங்க, நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள்.